மீதும் நம்மை நேசிப்பவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். கடந்த ஒரு 100 ஆண்டு காலமாக மட்டும்தான் பெண்களும் படிக்கணும், பெண்களுக்கும் கல்வி அவசியம்னு அப்படின்னு நிறைய பிரிவினர்கள் மூலம் முன்வைக்கப்பட்டு சொல்லப்பட்டு வந்துச்சு. ஆனா நம்ம இஸ்லாத்துல 1447 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு கல்வி அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுபஹானல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஃமினீன வ முஸ்லிமத்தீன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்வியை தேடி பெறுவது இஸ்லாத்துல ஒவ்வொரு ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமைன்னு சொல்லியிருக்காங்க. 14 வருஷத்துக்கு முன்னாடியே பெண்களுக்கு கல்வி அவசியம்னு சொன்ன இஸ்லாத்தை பார்த்து ஒருவர் சொல்றாரு, இஸ்லாத்துல பெண்களுக்கு எந்த ஒரு உரிமையும் இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் இல்லை அப்படின்னு சொன்னா அவங்களோட ஒரு அறியாமை மட்டும்தான், அவங்க அந்த இஸ்லாத்தை பத்தி சரியாம புரிஞ்சுக்காதது மட்டும்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டிராவல்ல இருக்கும்போது, அதாவது ஒரு பிரயாணத்துல இருக்கும்போது ஒரு ஒட்டக ஓட்டி ரொம்ப வேகமா ஓட்டிட்டு போறாங்க. அப்ப எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒட்டக ஓட்டியே நீங்க மெதுவா போங்க, உங்க ஒட்டகத்து மேல கண்ணாடி குடுவை இருக்கு, அந்த கண்ணாடி குடுவையை உடைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை கண்ணாடி குடுவையோட ஒப்பிடுறாங்க. நம்ம பகுதிகள் எல்லாம் நீங்க கவனிச்சிருக்காங்களா? உங்க வீட்டுல ஒரு திருமண வயது பெண் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய தாய் தந்தைகள் அந்த பெண்ணிற்காக கணவனை தேர்ந்தெடுக்க போவாங்க. அந்த கணவன் நல்லா படிச்சிருக்காங்க, நல்ல வேலையில இருக்காங்க, அவங்களுக்கு கை நிறைய சம்பளம் வாங்குறாங்கன்னு சொல்லி அவங்களே கல்யாணத்துக்கும் தேதி குறிச்சிட்டு வந்துடுறாங்க. ஆனா அந்த பெண்ணிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க, உனக்கு மாப்பிள்ளை பிடிச்சிருக்காமான்னு. அந்த பெண்ணிற்கு விருப்பம் இல்லாம அந்த திருமணத்தை கட்டாயமா நடத்துறாங்கன்னா அல்லாஹ் வந்து அது சொல்லியிருக்கான், ஹராமான செயல்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி மாப்பிள்ளை வீட்டுல வந்து பெண் வீட்டுல இருந்து வரதட்சணை வாங்குறத கௌரவமா நினைக்கிறாங்க. நம்மளுக்கு பெண் வீட்டுல இருந்து இவ்வளவு கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு, இன்னும் நம்ம அவங்கள்ட்ட இருந்து நிறைய வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த விஷயத்திலேயே பெண் வீட்டாரையும் பெண்ணையும் கஷ்டப்படுத்துறாங்களே, அவங்க எப்படி அந்த பெண்ணை நல்லா பாத்துக்குவாங்க? அவங்க அந்த பெண்ணை திருமணம் செஞ்சதே வரதட்சணைக்காண்டி தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யாருக்கு பெண் குழந்தை பிறந்து அந்த பெண்களை நல்லபடியாக வளர்த்தா அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தரான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலகட்டத்துல நடந்த ஒரு விஷயத்த சொல்றேன் கேளுங்க. அந்த காலகட்டத்துல கணவர் இறந்தானா அந்த பெண்ணையும் அந்த நெருப்புலயே விழுந்து இறந்து போக சொல்லுவாங்க. அதாவது உடன்கட்டை ஏறுதல்னு சொல்லுவாங்க. அந்த கொடுமையான தடுத்து நிறுத்துறது நம்ம இஸ்லாம் தான். அதே மாதிரி யார் வீட்லயாச்சும் பெண் குழந்தை பிறந்தா அந்த பெண் குழந்தைய ஒரு துரதிர்ஷ்டமா நினைச்சுக்கிட்டு அதை ஒரு செலவா நினைச்சுக்கிட்டு அதை வந்து உயிரோட வச்சு போச்சிருவாங்க. அந்த கொடுமையான விஷயத்தெல்லாம் தடுத்து நிறுத்துறது நம்ம இஸ்லாம் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்ம பகுதிகள் எல்லாம் சொல்லுவாங்க, நீங்க கவனிச்சு பார்த்துருப்பீங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் வேணா ஆம்பளை பிள்ளை பிறக்கட்டும், அப்புறம் வேணா பொம்பளை பிள்ளை பிறக்கட்டும்னு சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அது சொல்றாங்க, அல்லாஹ் தாலா அந்த பெண்ணிற்கு தான் சிறப்பை கொடுக்குறான் ஆம்பளை பிள்ளையை விட. அந்த பொம்பளை பிள்ளையை நீ நல்லா வளர்த்தீங்கன்னா அவங்க உங்கள் தாய் தந்தைக்கு சொர்க்கத்தை கடமையாக்குறான்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பகுதிகள் எல்லாம் நம்ம வந்து ஆண்களுக்கு வந்து எப்ப திருமணம் ஆகுதோ அப்பதான் அவங்க இஸ்லாம் பாதி பரிபூரணமாகுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல எல்லாம் போட்டா ஆண்கள் வந்து பெண்களை வந்து அடிக்கிறாங்க. அவங்க எனக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும், என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அல்லாஹ் தாலா சொல்றான், ஒரு பெண்களை திருமணம் செய்து கூட்டிட்டு வந்தா அவங்களுக்கு வேண்டிய எல்லாமே அந்த ஆணுக்கு செய்யறது கட்டாய கடமைன்னு சொல்லியிருக்கான். அது மாதிரி அவங்களுக்கு அது பெண்ணுக்கு வேண்டியதுன்னா அந்த ஆணால செய்ய முடியாட்டி அவங்க திருமணம் செய்யவே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆக இஸ்லாம் கற்றுத்தந்த கண்டித்து தந்த சிறந்த பெண்ணாக வாழ்ந்து வஃபாத்தாக அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு வாட்டுக்குன்னு போட்டது ஒன்று கறக்க முடியாது.
எல்லாம் பாரு, எல்லாம் பாரு.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாணவி
இஸ்லாம் சார்ந்த முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. மற்ற முஸ்லிம்களுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவரையும் கபூல் செய்வானாக. ஆமீன்.